ஒரு விஷயம் என்னன்னா, முதல் முதல் டிவியில் வர்றாரு. இந்த கல்லூரியுடைய கேப்டன் அவர் தான். கேப்டன் டிவியில் வர.
அப்பா சூப்பர். முதலில் அனைவருக்கும், நடுவர் உட்பட எதிரணி உட்பட எங்கள் அணி உட்பட அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேப்டன் டிவி ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும், அதையெல்லாம் தாண்டி என்னை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மிக பெருமை அடைகின்றேன். நான் இந்த பட்டிமன்றம் பேசுகிற போது தலைப்பு, மரியாதைக்குரிய நடுவர் அவர்கள் தலைப்பு என்னிடம் சொன்னார், பண்டிகைகளின் மகிழ்ச்சி அந்த காலமா இந்த காலமா என்கிற தலைப்பு. அதிலே நீங்கள் அந்த காலத்திலே பேசுங்கள் என்று சொன்னார். ஒருவேளை நான் யோசித்தேன், என் தோற்றத்தை பார்த்து அந்த காலத்திலே வைத்து விட்டாரோ என்று. நடுவர் அவர்களே, பதிவு செய்து கொள்ளுங்கள், நானும் டூ கே கிட்ஸ் தான்.
ஓ
ஆனா இன்னொரு பெருமை எனக்கு, எப்பவுமே நான் உண்மை இருக்கிற பக்கம் ஜெயிக்கிற பக்கம் தான் இருப்பேன். அதனால நான் அந்த காலம் பக்கம் இருக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த காலத்தை பேசுகிற போது ஒருவேளை நான் அந்த கால இதிகாசங்களை படிக்க வேண்டுமோ, திருக்குறள் படிக்க வேண்டுமோ என்றெல்லாம் யோசித்து கடுமையான குழப்பத்திற்கு ஆளாகி இருந்தேன். ஒருவேளை நான் இங்கே வந்து அமர்ந்த பிறகுதான் தெரியுது, அடக்கடவுளே, அது எல்லாம் தேவையே இல்லையே. வக்கீல் சார்ல ஆரம்பிச்சு நம்ம மாணவி உட்பட இவர்கள் பேசினதுலேயே நம்ம பக்கம் தானே பேசியிருக்கிறாங்க, எதுக்குடா தேவையில்லாத பேச்சுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்
அந்த காலத்தில் வாழ்ந்ததை நாங்கள் வந்து நீங்கள் எல்லாம் திரையில பார்க்கக்கூடியதை நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம், அந்த வசதியெல்லாம் அந்த காலத்தில் இருக்குதான்னு கேட்கிறார். வக்கீல் அவர்களுக்கு நான் பதிலாக என்ன கொடுக்கிறேன்னா, நாங்கள் உண்மையாக வாழ்வது சரியாக மகிழ்ச்சியாக இருக்குமா, நீங்கள் திரையில் பார்த்தது மகிழ்ச்சியாக இருக்குமா? நாங்கள் ராஜராஜ சோழனாக குந்தவை நாச்சியாராக வாழ்ந்திருக்கிறோம்.
வாழ்ந்தது.
வாழ்ந்தது மகிழ்ச்சியா, பார்ப்பது மகிழ்ச்சியா? இதுக்கு அவர் பதில் சொல்லணும். அதை தாண்டி வக்கீல் சார் கூட அவரை த விடுதலை பண்ணிடுவோம் இந்த இதுலேருந்து.
ஒரு இதில் ஐயா ஒரே ஒரு விஷயம், வாழ்ந்தது முக்கியமாக, வாழ்ந்தது மகிழ்ச்சியா, படம் பார்ப்பது மகிழ்ச்சியா? அதானே. அதை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தாலி கட்டும் போது வாழ்ந்தது மகிழ்ச்சியா, அதை வீடியோவாக பார்க்குறப்போ அது மகிழ்ச்சியா?
இந்த கேள்விக்கு பதில் அனைவருடைய மனதிலே இருக்கும். ஆகவே நான் அதில் பதில் சொல்ல விரும்பவில்லை.
விரும்ப
இப்போ நான் மாணவி பேசுனதுல ஒரு சில வார்த்தை அவங்க பேசி இருக்கிறதுக்கு நான் பதில் சொல்லித்தானே ஆகணும்.
ம்
அந்த பொண்ணு என்ன சொல்லுது, பீரோவை திறந்தால் சேலையாக கொட்டுகிறதா. யார் வீட்டு காசு?
ம்
சீலை பீரோவை திறந்தா சேலையாக கொட்டுகிறது. அது யாருடைய பணம், யாருடைய வலி, யாருடைய வேதனை என்பதை அவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். கேள்வி அதுவல்ல. அதுல இன்னொன்னு இன்னொரு மாதிரி சொல்லுது, உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா. அது தெரியாம தாமா நாங்க இத்தனை வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
Super super sir.
இந்த கேள்விக்கு பதில் எங்க இருக்குன்னு எனக்கே தெரியல. இது போன்ற கேள்விகள் அவர்கள் பேசுகிறதுல ஒரு முக்கியமானதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பண்டிகைகளினுடைய மகிழ்ச்சி அந்த காலத்தில் இருக்கிறதா இந்த காலத்தில் இருக்கிறதா, இதுதானே கேள்வி. இப்போ மகிழ்ச்சி என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு ஒரு விளக்கத்தை கொடுத்து பார்ப்போமே. இப்போ மழை பெய்யுது இல்லையா, இந்த மழை அப்பப்போ எப்போவாவது ஒரு தடவை பெய்யுதுன்னு வச்சுக்குவோம். அந்த மழை நமக்கு அடிப்படை ஆதாரம், வாழ்வாதாரம். மழை இல்லைன்னா வாழ முடியாது. மழை என்றாவது ஒரு நாள் பெய்கிற போது அது மனதிற்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கும், தன்னை அறியாமல் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மழை தினந்தோறும் பெய்து கொண்டிருந்தால் நமக்கு அந்த மழை மீது வெறுப்பு வந்து விடுமா இல்லையா? ஏன்டா இந்த மழை பெய்யுதுன்னு கேட்க ஆரம்பிக்கும்.
வெறுப்பு வருதோ இல்லையா, வெள்ளம் வந்துடும்.
மகிழ்ச்சி என்பது இயற்கையாக வர வேண்டும், இயந்திரத்தனமாக வரக்கூடாது. மகிழ்ச்சியை யாரும் கொடுக்க முடியாது, அது தன் மனதில் தானாக தோன்ற வேண்டும். இது எப்போது கிடைத்திருக்கும், இது எப்போது கிடைக்கும் என்று யோசித்தால் தெருவில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களையும் தூக்கி கூப்பிட்டுட்டு வந்து அப்படியே ஒன்னா சேர்ந்து வெடிக்காம கிடக்கிற எல்லா வெடியும் எடுத்து கொண்டாந்து ஒரு இடத்துல பிரிச்சு எல்லா மருந்தையும் ஒன்று சேர்த்து கொளுத்தி விடுவான். டம்முன்னு வெடிக்கும். அப்போ ஒரு சந்தோஷம், அப்போ ஒரு சந்தோஷம். அதை தாண்டினதுக்கு அப்புறம் அந்த வெடியை வெடிச்சிட்டு அதே சட்டையோட திரும்பி பள்ளிக்கூடத்துக்கு வருவோம். அடுத்த நாள் அந்த பள்ளிக்கூடத்துல அந்த படத்தை பார்த்தோம், இந்த வெடி வெடிச்சோம் அப்படின்னு சொல்லி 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 தன்னை அறியாமல் ஒரு மாதத்திற்கு தன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சி இயற்கையாக வருகிறதா செயற்கையாக வருகிறதா? இந்த மகிழ்ச்சி பண்டிகைகளில் எப்படி இருந்திருக்கிறது, இவர்கள் பேசியது எப்படி இருக்கிறது?
சிறப்பு சிறப்பு.
மகிழ்ச்சி என்பது நான் சொன்ன காட்சிகளை கண்கூடாக பார்த்து ரசித்தீர்களானால் அதுதான் மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
பேராசிரியர் மிக அற்புதமாக பேசினார். ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக எடுத்து வச்சாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல அதிராம்பட்டினத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சை தமிழன்.